Deshabandu Tennakoon இலங்கையில போலீஸ் மா அதிபர் பதவியை வகிக்க முடியாதே தவிர, அந்த பதவியிலிருந்து செயற்பட முடியாதே தவிர, இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர் என்ற பதவியை வெப்ப வச்சிருக்கிற நபரும் கூட தேசபந்து தென்னகோன் தான். அவர் அந்த பதவியில செயற்பட முடியாதுன்னு சொல்லி ஒரு தடை உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சிருந்தது. ஆனால் இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அந்த பதவியை இப்பவும் வச்சிருக்கிற ஒரு நபரை பார்த்து நீதிமன்றத்துக்குள்ள வந்த சட்டமா அதிபர் சார்பா முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ், இது ஒரு நபர் கிடையாது, மனிதர் கிடையாது, சாதாரணமான நபர் கிடையாது, ஒரு பேய், பிசாசு, கோஸ்ட் என்று சொல்லி நீதவானுக்கு முன்னாலேயே சொல்றாரு. இவன் மிகப்பெரிய ஒரு நடிகன் என்று சொல்லி எல்லாருக்கும் முன்னுக்கு சொல்றாரு. போதைப்பொருள் கடத்தல்காரர்களை விட ஒன்றும் சளைச்சவன் கிடையாது என்று சொல்லி இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபர் என்ற பதவியை இப்பவும் வச்சிருக்கிற ஒரு நபரை பார்த்து சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்துக்குள்ள சொல்ற அளவுக்கு இலங்கையினுடைய நிலைமை இருக்குன்றது மிகப்பெரிய ஒரு செய்தியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் சொல்லியிருக்கு. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலையானதுக்கு பிறகு இன்றைக்கும் நேற்றும் வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. இப்ப அவர் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். நேற்று சுனிதா வில்லியம்ஸ், பூச் வில்மோர் சம்பந்தமான தகவலை பார்த்ததால நேற்று நீதிமன்ற வழக்கு விசாரணையில் என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்க முடியல. நேற்றும் இன்றைக்கும் வந்திருக்கிற அப்டேட்ஸ் என்னன்னு சொல்லி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தேசபந்து தென்னக்கோன் இப்ப கைது செய்யப்படணும்னு சொல்லி பிடியான பிறப்பிக்கப்பட்டது. கடந்த 20 நாட்களாக அவர் விசாரணை அதிகாரிகளால தேடப்பட்டு வந்தது. இதுக்கு எல்லாமே காரணம் வெலிகம பிரதேசத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லி இதுக்கு முதல்ல 2 காணொலிகளை நான் விளக்கமா பதிவேற்றி இருக்கிறேன். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். பார்க்கலன்னு சொன்னா இதே சேனல்ல அந்த காணொலி இருக்கு, மறக்காம அதையும் போய் பாருங்க. அதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு அரசியல் கூட இருக்கு. வெலிகம பிரதேசத்துல இருக்கிற W15 ஹோட்டலினுடைய உரிமையாளர் வந்து இவர் மேல முன்வைச்ச குற்றச்சாட்டை சொல்லப்படுறது. அந்த குற்றச்சாட்டை அடிப்படையாக கொண்டுதான் தேசபந்து தென்னக்கோன் W15 hotel மேல அதிகாரிகளை, போலீஸ் அதிகாரிகளை அனுப்பி துப்பாக்கிச்சூடு நடத்தினார் என்றது விசாரணைகளை தெரிய வந்து நீதிமன்றத்திலையும் சொல்லப்பட்டிருந்தது. அப்படி W15 ஹோட்டலினுடைய உரிமையாளர் தேசபந்து தென்னக்கோன் மேல முன்வைச்ச முதலாவது குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் இவருக்கு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுப்பனவு கொடுத்திருக்கு. இது சட்டவிரோதமான செயற்பாடு இல்லாட்டி முறையற்ற செயற்பாடு என்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை, குற்றச்சாட்டு வந்து பொது வழியில முன்வச்சிருந்தார். இதை அடிப்படையாக கொண்டு பழி வாங்குறதை நோக்கமாக கொண்டுதான் தேசபந்து தென்னக்கோன் தன்னுடைய விசாரணை அதிகாரிகளை போதைப்பொருள் கடத்தல் என்ற பேர்ல நாடகமாடி அங்க போய் துப்பாக்கிச்சூடு நடத்தினார் என்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதே குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்கள், ஆவணங்கள் பாராளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகேயால முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, தேசபந்து தென்னக்கோனுக்கு 2 வருஷ ஒப்பந்த அடிப்படையில வந்து கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இவருக்கு தேவையான லேப்டாப், மொபைல் போன், ஒரு மாதத்துக்கு தேவையான 200 லிட்டர் பெட்ரோல், இதையும் தாண்டி லைஃப் இன்சூரன்ஸ், அவருக்கான மாதாந்த கொடுப்பனவு 1.5 லட்சம் ரூபான்னு சொல்லி ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் ஒரு பாதுகாப்பு ஆலோசகர் என்ற அடிப்படையில் இவரை நியமனம் செய்திருந்தது. இதுக்கான ஆவணங்கள் இதுதான். இது ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தினுடைய நிறைவேற்று குழுவால் எடுக்கப்பட்ட தீர்மானம் என்ற மாதிரி அந்த ஆதாரங்களை வந்து சில ஆவணங்களை பாராளுமன்றத்தில் இன்றைக்கு சமர்ப்பிச்சிருந்தார். இதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனமும் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டு கிடையாது, நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு என்ற மாதிரி இது போலியான குற்றச்சாட்டுன்னு சொல்லி ஒரு விளக்கத்தை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனமும் இதுக்கு பிறகு கொடுத்திருந்தது. நேற்றைய வழக்கு விசாரணையில 20 நாட்களா தேசபந்து தென்னக்கோன் எங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாம போகுது. அதுக்கு பிறகு மாத்தறை நீதிமன்றத்தில் அவர் முன்னிலையாகி இருந்தார். இந்த வழக்கு விசாரணையிலையும் இன்றைக்கும் சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு. குறிப்பா சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கொழும்பிலிருந்து மாத்தறைக்கு போய் திலீப பீரிஸ் ஜனாதிபதி சட்டத்தரணி வந்து முன்னிலையாகி இருந்தார். ஒரு காட்டு காட்டு காட்டுன்னு சொல்லி காட்டியிருக்கிறார் என்ற மாதிரி ஒரு ஃபுல் ஃபார்ம்ல இருக்கிற நபர் எப்படி கதைப்பாரோ அந்த மாதிரி சினிமா பாணியில ஒரு நீதிமன்ற வழக்கு விசாரணை நடக்கிற மாதிரியான கடும் தொனியில சில வார்த்தைகளை வந்து நேற்றைய வழக்கு விசாரணையில பயன்படுத்தி இருக்கிறார். இவர் ஒரு சாதாரணமான மனிதர் கிடையாது, எனக்கு முன்னால நிற்கிறது ஒரு பேய், பிசாசு, கோஸ்ட் என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இவர் ஒரு மிகப்பெரிய நடிகன் என்று சொல்லி சொல்றாரு. ஹரக்கட்டா போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட மற்ற நபர்களுக்கும் இவருக்கும் இடையில எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது, எல்லாமே ஒன்றுதான் என்ற மாதிரியான வார்த்தைகளை சொற்களை வந்து பயன்படுத்துறாரு. ஒரு திருட்டு பூனை மாதிரி யாருக்குமே தெரியாம நீதவானுக்கு முன்னால வந்திருக்கிறார். இவர் இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது. கூண்டில் இருக்க வேண்டிய நபர் எப்படி நீதவானுக்கு முன்னால் அமர்ந்து கொண்டிருக்கலாம்? எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிருந்தது, டை கோட் போட்டுக்கொண்டு ஒரு நபர் வந்திருக்கிறார், பென்ஸ் கார்ல பாதுகாப்போடு வந்திருக்கிறார் என்ற தகவல் கிடைச்சதும் தான் நான் இங்க வந்திருந்தேன். இங்க வந்து பார்த்ததும் தான் தெரியுது, தேசபந்து தென்னக்கோன் இந்த மாதிரி கூண்டில் இருக்க வேண்டிய நபர் இப்ப பெஞ்சில் அமர்ந்து கொண்டிருக்கிறார், இவர் இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது, ஒரு திருட்டு பூனை என்ற வார்த்தை வந்து அவர் பயன்படுத்துறாரு. தேசபந்து தென்னக்கோனுடைய ஹோகந்தர வீடு சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது, இல்லாட்டி விசாரணை அதிகாரிகளால தேடப்பட்டிருந்தது. அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான பொருள் என்னன்னு சொன்னா கோடி ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் உட்பட கிட்டத்தட்ட 1009 மதுபான போத்தல்கள் வந்து அங்கிருந்து கைப்பற்றப்பட்டிருந்தது. 2 ஐபோனும் கைப்பற்றப்பட்டிருந்தது. இன்றைக்கு திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் சொன்ன விஷயம், இந்த 2 ஐபோன் கைப்பற்றப்பட்டிருக்கு, அதை பற்றின விசாரணைகள் முன்னெடுக்கப்படும், இவருக்கு யாரு உதவி செய்தாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஐபோன் அன்லாக் பண்ணப்பட்டு அதனுடைய விசாரணைகளுக்கு வந்து அதை பயன்படுத்தப்படும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இதை தவிர இந்த 20 நாட்களாகவும் தேசபந்து தென்னக்கோன் பயன்படுத்தி வந்த மற்ற தொடர்பாடல் சாதனங்களையும் உடனடியாக விசாரணை அதிகாரிகளுக்கு ஒப்படைக்க சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. நீதவான் மாத்திர நீதவானும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தேசபந்து தென்னக்கோன் இந்த 20 நாட்களா பயன்படுத்தின தொடர்பாடல் சாதனங்கள் எல்லாத்தையும் விசாரணை அதிகாரிகளுக்கு ஒப்படைக்கணும் என்று சொல்லியும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னக்கோனுடைய வீட்டில இருந்து 795 மதுபான போத்தல்களும் 214 வைனும் கைப்பற்றப்பட்டிருந்தது. இது தவிர வேற சில பொருட்களும் அவருடைய பாதுகாப்புக்குன்னு சொல்லி கொடுக்கப்பட்ட துப்பாக்கியும் கூட அந்த இடத்துல இருந்து மீட்கப்பட்டிருந்தது. தனக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு சொல்லி சொல்ற ஒரு நபர் தன்னுடைய பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட்ட துப்பாக்கியை விட்டு எப்படி வெளியே ஓடி இருக்கிறார், தப்பி ஓடி இருக்கிறார் என்ற மாதிரியான விமர்சனம் கூட நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இவர் ஒரு கோஸ்ட் மாதிரி வாழ்ந்திருக்கிறார். இவருக்குன்னு சொல்லி வாக்காளர் டாப்புல அவருடைய பேர், அவருடைய குடும்பத்தினுடைய பேர் 2021ஆம் ஆண்டுல வந்து கிடையாது. இந்த சினிமாவில் சொல்ற மாதிரி, விக்ரம் படத்துல சொல்ற மாதிரி இருந்தும் இல்லாம இருக்கிற நபர்கள் கோஸ்ட்னு சொல்லி அவர் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். இந்த வார்த்தை பிரயோகம் எல்லாம் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. சாதாரணமான குற்றவாளிகள் இல்லாட்டி போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இதை சொல்றது வேற விஷயம். இப்பவும் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பா முன்னிலையாகி இருக்கிற சொலிசிட்டர் ஜெனரல் போலீஸ் மா அதிபர் என்ற பதவியை வச்சிருக்கிற நபருக்கு இந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்துறார், அது ஊடகங்கள்ல வெளிவருது என்றது இலங்கையினுடைய நிலைமை எப்படி இருக்கு என்றதை வெளிப்படுத்துற ஒரு உதாரணமா இதை பார்க்க முடியும். அவர் சொல்றார், இவர் ஒரு கோஸ்டா வாழ்ந்திருக்கிறார், இவருக்கு வந்து வாக்காளர் டாப்புல பேர் விவரங்கள் கிடையாது, இவருடைய பேர்ல எந்த ஒரு சொத்தும் வாகனமும் கிடையாது, ஆனா மறைமுகமான சொத்துக்கள் இருக்கு, 8 வீடுகள் இருக்கு. அந்த 8 வீட்டுல ஒரு வீட்டை தான் நாங்க சோதனையிட்டு இருந்தோம். அந்த வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு கூட இது யாருடைய வீடு, உரிமையாளர் யாருன்றதை பற்றி எந்த ஒரு தகவலுமே தெரியாது. இந்த மாதிரி தான் இவருடைய வாழ்க்கை இருந்திருக்கு. அரசு அதிகாரிகள் வந்து எந்த விதமான நன்கொடையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இவருடைய வீட்டை போய் பார்க்கிற நேரத்துல ஒரு மிகப்பெரிய களஞ்சிய சாலை மாதிரியும் அதிகமான அன்பளிப்பு பரிசு பொருட்களையும் இவர் பெற்றுக்கொண்டிருக்கிறார். இவருக்கு இதுவரைக்கும் அடைக்கலம் கொடுத்திருக்கிறது அரசியல்வாதிகளும் மதத்தோட சம்பந்தப்பட்ட நபர்களும் சொல்லியும் திலீப் பீரிஸ் வந்து நீதிமன்றத்துல நேற்று சுட்டி காட்டியிருந்தார். இந்த மாதிரியான காரசாரமான ஒரு வாதம் வந்து சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா நேற்று மாத்திர நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அங்குணுகொல பேலஸ் சிறையில் அடைக்கப்பட்டு இன்றைக்கு திரும்பவும் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்துக்கு கூட்டி வரப்பட்டிருந்தார். ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டதுக்கு பிறகு இன்றைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும் சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. 12 பக்க தீர்ப்பு இன்றைக்கு அறிவிக்கப்படுது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதுக்கு முதல்ல ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தது. இவர் வந்து தன்னை கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லி கோரிக்கையை முன்வச்சு ஒரு நகர்த்தல் பத்திரத்தை வந்து சமர்ப்பிச்சிருந்தார். அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவுக்கு அமைய அடுத்த கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றதை மாத்திர நீதிமன்றம் உறுதி செய்திருக்கு. சட்டமா அதிபரினுடைய வாதத்தை கருத்துல கொண்டு பிணை தர முடியாது என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவை இவர் மீறியிருக்கிறார், விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்திருக்கிறார் என்றதும் அவர் மேல ஒரு பொது குற்றச்சாட்டா நீதவான் ஆலயம் இன்றைக்கு வந்து நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இவருக்கு இந்த நபர் மட்டும் கிடையாது, தேசபந்து தென்னக்கோன் மட்டும் கிடையாது, அவருக்கு 20 நாட்களா ஒளிஞ்சு கொள்றதுக்கு உதவி செய்த நபர்கள் யாரா இருந்தாலும் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காம அவங்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படணும், அடுத்த கட்ட விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமான அறிக்கை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படணும் சொல்லியும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் மாதம் 3ஆம் திகதி வரைக்கும் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். நேற்று அவர் சார்பா கிட்டத்தட்ட சில ஊடகங்கள்ல 15 சட்டத்தரணிகள் சொல்லப்பட்டிருந்தது. சில ஊடகங்கள்ல 30 சட்டத்தரணிகள் தேசபந்து தென்னக்கோன் சார்பா முன்னிலையானதாகவும் ஒரு தகவல் இருக்கு. பென்ஸ் கார்ல வந்திருக்கிறார், பாதுகாப்போட வந்திருக்கிறார். அவர் நீதிமன்றத்துக்கு வரும் வரைக்கும் அவர் எங்கன்றது யாருக்குமே தெரியாம இருந்தது. இன்றைக்கு சட்டமாதிபர் திணைக்களம் சார்பா முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் சொல்றார், விசாரணை அதிகாரிகளுக்கு சிஐடியையும் மற்ற உயர் போலீஸ் அதிகாரிகளையும் பார்த்து சொல்றார், நீங்க ஊடகங்களுக்கு முகத்தை காட்டுறதுக்காக மட்டும் முன்னுக்கு வரக்கூடாது, அப்படி வர்றதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. இந்த விசாரணையை வந்து முடிஞ்ச வரைக்கும் நிறைவு செய்து, விரைவாக நிறைவு செய்து அதனுடைய முன்னேற்ற அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கும் காரசாரமான ஒரு கருத்தை வந்து திலீப பீரிஸ் இன்றைக்கு நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். தேசபந்து தென்னக்கோன் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணிகள் நேற்று அவருக்கான பிண கோரிக்கையை முன் வச்சிருந்தாலும் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு காரணம் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸினுடைய இந்த மாதிரியான கடுமையான வாதம். அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணிகள் சொல்றாங்க, இவர் யுக்திய என்ற பேர்ல அந்த யுக்தி எப்படி நடந்தது என்றது இதுக்கு முதலையும் காய்ச்சிருக்கிறோம். போதைப் பொருள் கடத்தல்காரர்களை, குற்றவாளிகளை பெருமளவில் கைது செய்திருக்கிறார். இவருக்கு பிணை கிடைக்காம சிறைக்குள்ள போவாரா இருந்தா அவருடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்து நேற்று சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சொன்னார், சட்டத்தரணிகள் மேலையும் தேசபந்து தென்னகோன் இதுக்கு முதல்ல குற்றம் சாட்டி இருக்கிறார். போதைப் பொருள் கடத்தல கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த குற்றவாளிகளுக்கு சட்டத்தரணிகள் உதவி செய்யறதுன்னு சொல்லி அவர் ஏற்கனவே விமர்சனம் செய்த ஒரு நபர் இப்ப அதே சட்டத்தரணிகளை வந்து அவர் உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தும் கூட நேற்று நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி நேற்றும் இன்றைக்கும் காரசாரமான வாதம் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டதுக்கு பிறகுதான் ஏப்ரல் 3ஆம் தேதி வரைக்கும் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இதோட சம்பந்தப்பட்ட மற்ற நபர்கள் கைது செய்யப்படுவாங்களா, என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.